என்ன பார்ட்னர், மாதம் பிறந்து இத்தனை நாள் ஆகுது, இன்னும் ஒரு ப்ராஜெக்ட் கூட நம்ம உருப்படியாக முடிக்கல.
ம்,
இப்படியே இருந்தால் சோத்துக்கு என்ன பண்ணுறது?
எனக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருது.
என்ன ஐடியா?
கொஞ்சம் அங்க பாரு,
என்ன?
நல்லா பாரு. வீட்டு வேலைக்கு ஆட்கள் தேவை.
ஆ ஓகே பார்ட்னர், பிளான் போடலாம்.
ம், பிளான் போட்டுடலாம். எப்படி போறது பிளானு?
ஏன்?
ஏன்னா அந்த வீட்டில் யார் யார் இருக்கிறாங்க, எத்தனை பேர் இருக்கிறாங்க, எப்படி நம்மளுக்கு தெரியும்?
ஆ அதுக்கு தான் நான் இருக்கிறேனே.
ம்,
என்கிட்ட ஒரு பயங்கரமான பிளான் இருக்கு.
சரி.
நான் ஒரு வேலை கேட்குற பொண்ணா வீட்டுக்குள்ளே போயிடுறேன்.
ஆ,
போயிட்டு உள்ளே யார் இருக்காங்க, எத்தனை பேர் இருக்காங்க என்னன்னு தெரிஞ்சுன்னு நான் உனக்கு ஃபோன் பண்ணுறேன்.
ம், சூப்பர். ஆ, ம் ம் ம், சரியா வருமா?
என் பின்னாடியே நீ வந்துரு. போகிறோம், உள்ளே தூக்குறோம், கிளம்புறோம். வரோம்.
சரி, ஓகே.
ஆ ஆ ஓகே.
நான் போய் மறைஞ்சிக்கிறேன். உள்ளே போயிட்டு அதிகமாக ஆள் இருந்தால் வந்துடு.
ம் சரி.
ஒருத்தவங்க ரெண்டு பேர் இருந்தாங்கன்னா நீ அவங்கள ஏதாவது பண்ணி கரெக்ட் பண்ணிட்டு எனக்கு மிஸ்கால் அடிச்ச உடனே நான் உள்ளே வந்துடுவேன்.
ஆ ம் அப்படியா?
ஓகேவா?
சரி, நான் போகிறேன்.
ஆ, சரி.
போயிட்டு கேட்குறேன்.
ஆ, உள்ளே வந்துடுறேன்.
மிஸ் கால் அடித்தோன்னே நீ வந்துரு. வந்துருவல கரெக்டா?
கரெக்டாக நான் வந்துடுறேன்.
சரி ஓகே. சரி நான் போய்ட்டு வரேன்.
ஆ,
ஆ. டேய், உள்ள உன்னை நம்பி தான் போகிறேன். மாட்டிக்கின்னா விட்டுக்கிட்டு ஓடிடாதடா.
என்னப்பாங்க இப்படி பேசுற? நம்மளனா அப்படியே பழகிக்கிறோம். உனக்காக என் உயிரை கொடுத்து உன்னை காப்பாத்துவேன். நீ பயப்படாத, உள்ள போ, நான் பாத்துக்கிறேன்.
பார்த்துக்குவியா? ஆ போன வாட்டி கோயிலில் வச்சு கும்பு கும்முன்னு கும்முனாங்களே, அப்பயும் நீ பார்த்துன்னு தானே இருந்த.
போடா போடா, ஒன்னும் பய போடா.
ஐயோ, உன்னை நம்பி போற கடவுளே, என்னை காப்பாத்து.
ம் ம் யாரும்மா நீ? என்னம்மா வேணும்?
அக்கா, வீட்டு வேலைக்கு ஆள் வேணும்னு போர்டு வச்சிருக்கீங்க.
ஆமா.
அக்கா, இப்ப வேலை இருக்கா?
ஆ இருக்கு, வாமா. உள்ள வாமா, உள்ள வா. இங்க வாமா. ம், இதுக்கு முன்னாடி வேலை எங்கேயும் செஞ்சிருக்கிறியா?
ஆ செஞ்சிருக்கிறேன்க்கா.
எங்க?
அந்த மூணாவது தெருவில் ஒரு அப்பார்ட்மெண்ட் இருக்குதுல்ல, கோயில் பக்கத்துல, அங்கதான் செஞ்சேன்.
ஆ ம் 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 ஓஹோ, அங்க என்னென்ன வேலை செஞ்சுட்டு இருந்த?
அங்கேயாக்கா துணி துவைப்பேன், பாத்திரம் கழுவுவேன், வீட்டு துடைப்பேன், அப்புறம் சமையல் வேலை பார்ப்பேன். அவ்வளோதான்க்கா.
ஆமா, எவ்வளவு சம்பளம் வாங்கிட்டு இருந்த?
ஐயாயிரம் வாங்கிட்டு இருந்தேன்க்கா.
இங்க அந்த அளவுலாம் வேலை கிடையாது. சமைச்சிட்டு வீட்டுக்கு போயிட்டு நீ கிளம்பிடலாம். ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா தருவேன்.
சமையல் வேலை மட்டும்தானுங்களா?
ம்,
எத்தனை பேருக்கா சமைக்கணும்?
நாங்க நாலு பேர் தான். நானு, சாரு, அப்புறம் ரெண்டு பசங்க, அவ்வளவுதான்.
பசங்களா? ஆ
பசங்க இல்ல, பசங்க ஸ்கூல் போயிட்டாங்க. சார் ஆபீஸ் போயிட்டாரு.
ஓ, ஆஃபீஸ் போயிட்டா நைட்டுக்கு தான் வருவாங்களாங்க?
ஆமா, நைட்டுக்கு தான் வருவாங்க. ம், உனக்கு வேலை சம்பளம் எல்லாம் ஓகேவா? நீ இன்னைக்கே செஞ்சுட்டியா இல்ல நாளைல இருந்து வரியா?
இல்லைக்கா, நான் இன்னிலேருந்தே வேலைக்கு சேர்ந்துக்கிறேன்க்கா.
ஆ சரி, ஓகே. சரி, நீ போய் சமைக்கிற வேலையை பாரு.
ம்.
ஹலோ. ஆ ஆ, நான் உள்ள வந்துட்டேன். ஆ, வீட்டில் யாருமே இல்லை.
யாருமே இல்லையா? இதோ கிளம்பிட்ட, நீ வை போன.
ஆ, அவ தனியாக தான் இருக்கா. வா வா, இப்போ வந்து கரெக்டாக இருக்கும்.
நிறைய நகை போட்டுக்கிறாளா?
ஆ, நிறைய நகை போட்டிருக்கா. வா வா.
வரேன் வரேன்.
வச்சிடுறேன் வச்சிடுறேன் வச்சிடுறேன். ஆ, வா வா வா, சீக்கிரம் வா வா.
ம்.
எங்க காணோம்? ம். ஆ.
ஐயோ, ஐயோ, அக்கா, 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 விட்டுரு, அக்கா, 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 விட்டுரு, அக்கா, விட்டுரு, அக்கா, விட்டுரு, அக்கா.
ம். யாரா நீ?
ஹலோ அக்கா, உங்க வீட்டில் சேஃப்டி டேங்க் க்ளீன் பண்ணுமா? இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க, நாங்கள் வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு போயிடுவோம். ஓகே.
டேய் டேய் டேய், பாட்டு பாட்டு, டேய் நில்றா, டேய் டேய், பக்கி நில்றா. ஐயோ, பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன் நானே அப்படியே பார்த்துட்டு போறா. டேய் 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 டேய்.
டேய், யார் அவன்?
அக்கா, எனக்கு தொழில் கத்து கொடுத்த குருவே ஆகுதாக்கா.
என்னது குருவா? டேய் நில்றா நில்றா.
அக்கா, நான் குரு இல்லக்கா, குப்புசாமி. சேஃப்டி க்ளீன் பண்ண குப்புசாமி. ஊர் ஃபுல்லா தெரியும்க்கா, அது யாருன்னு தெரியாதுக்கா.
டேய் டேய் டேய், விட்டு போற, டேய் டேய்.
ஐயோ, ஓட்டானா?
ஐயோ
ஏய், போன மட்டும் திரும்பி வரல, நீ செத்தடி.
ஐயோ, அவன் திரும்பி வரவே மாட்டானே, என்ன சாவடிச்சிரு.